வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு இட்லி தோசைக்கு ஒரு கார சட்னி செய்கிறோம் பாருங்கள். அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நீல வாக்கில் அரிஞ்ச வெங்காயங்க மூணு வெங்காயம் அது கொஞ்சோண்டு வ வதக்கிக்கலாங்க. அதில் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு மூணு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாங்க. அதையும் அதில் நல்லா வ வதக்கிக்கலாங்க. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை ஒரு கை போட்டுட்டாங்க. அதையும் போட்டு நல்லா அதிலே வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி பழம் மூணு போட்டுக்கலாங்க. நான் புளி சேர்க்கலை. மூணு வெங்காயத்துக்கு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. தேவைக்கேற்ப சால்ட்டை போட்டு நல்லா வதக்கிட்டு வதக்கிடலாங்க. வதக்கிட்டு ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாந்து வச்சுக்கலாம். இன்னொரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, நம்ம கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுட்டு அது பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதியும் அதிலே போட்டுக்கலாங்க. அதிலே கொஞ்சம் தண்ணி போட்டு ஜாரையும் கழுவி அதிலே ஊற்றிக்கலாம். இதை நல்லா அந்த எண்ணெயில் சுருள வதக்கி எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம டூரு கூட இது எங்கேனா வெளியே போனால் எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குங்க இது.